இப்படிதான் நடிகர் கரண், பிரசாந்த், அப்பாஸ்ன்னு எல்லார் கெரியரையும் முடிச்சு விட்டாங்க. நடிகர் ஸ்ரீகாந்த் ஓபன் டாக். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இயக்குனர் சுந்தர்சி அவர்கள்கிட்ட நீங்க எந்த நடிகரை வச்சு படம் பண்ண மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவர் நடிகர் ஸ்ரீகாந்த்னு சொல்லியிருந்தாரு. இத பத்தி ஸ்ரீகாந்த் அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சுந்தர்சி அவர்களுடைய இயக்கத்துல நான் காஃபி வித் காதல்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். அந்த சமயத்துல இந்த விஷயத்தை பத்தி நான் அவர்கிட்ட கேட்டேன். அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, நான் அன்பே சிவம் படத்துக்கு அப்புறமா ஒரு லவ் ஸ்டோரி பண்ணலான்னு இருந்தேன். அந்த படத்துக்கு உங்களை தான் ஹீரோவாவும் நான் சூஸ் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்காக உங்களை பார்த்து கதை சொல்லலான்னு வரும்பொழுது உங்களை என்னால காண்டாக்ட் பண்ண முடியல. அப்ப நான் உங்க சொந்தக்கார ஒருத்தர்கிட்ட அந்த கதையை சொல்லியிருந்தேன். அவரும் உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த கதையை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த டைம்ல உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வராததுனால நான் வேற ஒரு ஹீரோவை வச்சு அந்த படத்தை பண்ணிட்டேன். இனிமே ஸ்ரீகாந்த் அவர்கள் கூட படமே பண்ணக்கூடாதுன்னு அப்ப நான் முடிவெடுத்தேன்னு சுந்தர்சி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு நடிகரால தான் ஒரு கதையுடைய தன்மையையும் அதோட முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு டைரக்டரா ஒரு நடிகர்கிட்ட கதை சொல்ல வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயம். அந்த சமயத்துல நடிகர்கள் வந்து கதையை கேட்காம அவங்களுடைய மேனேஜர்களை விட்டும் சொந்தக்காரங்களை விட்டும் கதையை கேட்க சொல்றது ரொம்பவே ஒரு தப்பான விஷயம். இந்த விஷயத்த சுந்தர்சி அவர்கள் என்கிட்ட சொன்னதுல இருந்து நான் என்னோட மேனேஜரை வச்சு கதை கேட்கறதையே நிறுத்திட்டேன். படம் சின்ன பட்ஜெட்டோ பெரிய பட்ஜெட்டோ, பெரிய டைரக்டரோ சின்ன டைரக்டரோ, யாரா இருந்தாலும் இப்போ நானே போய் கதை கேட்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.